என்னடா வாழைப்பழத்தோலை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு இருக்கனேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து செடிகளுக்காக ஒரு நல்ல வந்து ஒரு பூஸ்டப் எனர்ஜி மாதிரி. அதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டியாக வாழைப்பழத்தோலை கட் பண்ணி வச்சுக்கணும். எந்த வாழைப்பழம் இருந்தாலும் ஓகே. ஒரு 4லேருந்து 5 வாழைப்பழத்தோலை எடுத்துக்கோங்க. நான் செவ்வாழைப்பழத்தோல் இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு நல்லா மூடி போடுற டப்பாவாக பார்த்து எடுத்து அதுக்குள்ள அந்த கட் பண்ண தோலெல்லாம் போட்டுட்டு அதை ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வெயில் படாத இடத்துல வச்சிருங்க. குறைஞ்சது 3 நாளாச்சும் இருக்கணும், மேக்ஸிமம் ஒரு வாரம் வரைக்கும் வச்சிருக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி நுரைச்சி வந்திருக்கும். அப்போனா நல்லா புளிச்சு இதில் வந்து நிறைய நுண்ணுயிர்கள் வளர்ந்துருக்கு அப்படின்னு அர்த்தம். வெயில் கண்டிப்பாக படவே கூடாது. ஒரு நிழலான பகுதியாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து ஒரு பெரிய டப்பில் தண்ணி வச்சிருந்தா அதில் வந்து டைல்யூட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஊற்றுறது வந்து அரிசி அலசின தண்ணி அது கூட சேர்த்து ஊற்றிருக்கேன். குட்டி குட்டி பால்ஸாக தெரியுது வந்து டிஏபி. இது வந்து ஒரு கெமிக்கல் ஃபர்டிலைசர். இதை வந்து செடிக்கு எவ்வளோ கொடுக்கணும், எந்தெந்த செடிக்கெலாம் கொடுக்கணுன்றதை நான் இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து நான் கீழே ரிலேட்டட் வீடியோஸில் கொடுக்குறேன். ஸோ இப்போ அந்த டிஏபி போட்டுட்டு நம்ம டைல்யூட் பண்ணி வச்சிருக்க வாழைப்பழ தண்ணி வந்து எல்லா செடிகள்லையும் அடிப்பகுதி வேர் வரைக்கும் ஃபுல்லாக நனைகிற மாதிரி தண்ணி ஊற்றி விட்டுருங்க. இது மூலயமா நம்ம செடிக்கு வந்து நல்லா சத்து கிடைச்சி செடி நல்லா வளர ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம 15 டேஸ்க்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி மீதி இருக்க தண்ணி வந்து மேலே இருக்க இலைகளுக்கு தெளிச்சு விட்டிங்கன்னா ஸோ ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் மூலயமா இலைகளுக்கும் நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், செடி நல்லா செழிச்சு வளர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.